வீட்டில் பணமில்லை என சொல்லாதவாறு பணம் புரளும். எளிய முறையில் மண்பானை கலச பரிகாரம். வீட்டில் எப்போது பணம் பெருகவும் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கவும் செய்யும் எளிய மண்பானை கலச பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயம் பலன் கிடைக்கும். ஒரு நல்ல முகூர்த்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்தால் பலன் கிடைக்கும். ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்தால் போதுமானது. ஒரு புதிய சிறிய அளவிலான மண்பானை ஒன்றை வாங்கி வையுங்கள். உங்களிடம் ஏற்கனவே சிறிய மண் கலசம் இருந்தால் அதையும் பயன்படுத்தலாம். அதை பசுவின் கோமியத்தால் கழுவ வேண்டும். கோமாதாவில் எல்லா கடவுள்களும் தேவாதி தேவர்களும் அடங்கியிருக்கிறார்கள். இந்த அனைவரின் அருளும் ஒரு சேர கிடைக்க கோமியத்தால் அந்த கலசத்தை கழுவ வேண்டும். பின்னர் கலசத்திற்குள் உங்களிடம் இருக்கும் சிறிய அளவிலான தங்கம் அல்லது வெள்ளி பொருள் ஒன்றை போட வேண்டும். அதனுடன் பட்டை தீட்டப்படாத பச்சரிசி அல்லது கோதுமையை போட வேண்டும். நாம் கோதுமைக்கு பதிலாக நம்முடைய பிரதான உணவாக இருக்கக்கூடிய அரிசியை, அதிலும் பட்டை தீட்டப்படாத பச்சரிசியை சிறிதளவு போட்டு வைக்க வேண்டும். பின்னர் இந்த கலசத்தை சிகப்பு நிற பட்டு துணியால் அதன் வாய்ப்பகுதியை மூட வேண்டும். பிறகு அதனை வெண்ணிற பட்டு நூலினால் இறுக கட்டி கொள்ள வேண்டும். பின்னர் இதற்கு சந்தன குங்குமமிட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பின்னர் இதை வீட்டில் அல்லது நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வடமேற்கு மூலையில் யாருடைய கண்களுக்கும் தெரியாதவாறு வைக்க வேண்டும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர வேறு யாருக்கும் இந்த கலசம் இருப்பது தெரியக்கூடாது. இப்படி செய்து வைத்தால் சிறிது காலத்தில் சீக்கிரமே உங்களுடைய தொழிலில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய யோகம் பெறுவீர்கள் மற்றும் பணமும் உங்கள் உழைப்பால் பெருக துவங்கும் என்பது நம்பிக்கை. தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வீட்டில் சேர்ந்து சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பது ஐதீகம். இந்த எளிய மண்பானை கலச பரிகாரத்தை செய்யும் பொழுது அன்றைய நாள் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். வீட்டில் குப்பைகளோ தூசுகளோ இல்லாமல் சுத்தமாக நல்ல நறுமணத்துடன் மகாலட்சுமிக்கு பிடித்தபடி இருக்க வேண்டும். சாம்பிராணி புகையை போடுங்கள். பின் கலச பரிகாரத்தை செய்து வையுங்கள். ஒரு முறை செய்தாலே பணம் பெருகக்கூடிய யோகம் உண்டாகும். இப்படி நம்பிக்கை கொண்டு நாம் இந்த பூஜையை செய்தால் அனைத்து சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். மண்பானைதானே என நினைக்காமல் மேலே சொன்ன எளிய விஷயங்களை செய்து பார்த்தால் நிச்சயம் 100% பலன் கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.